நெல்லிக்காயை நம்ம அன்றாட வாழ்க்கையில் எந்தெந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், சித்த மருத்துவத்தில் எப்படி இது மருந்தாக பயன்படுது, இல்லை இதை நம்ம வீடுகள்லேயே இருந்து எளிமையாக இந்த மருந்தை ரெடி பண்ண முடியுமா அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, சித்தா ஃபிசிஷியன். நிறைய மூலிகைகள் சித்த மருத்துவத்தில் நம்ம பயன்படுத்துகிறோம். அதில் முக்கியமான ஒரு மூலிகை, இந்த மூலிகை தாங்க பெரும்பாலான மருந்தில் சேருது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை. இதை நம்ம தினமும் அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தலாம். ரொம்ப ஈஸியாக அவைலபிலிட்டி இருக்குது. நம்ம பார்க்குற இடமெல்லாம், இப்போ மார்க்கெட் போனோம்னா பார்க்குற இடம்லாம் இந்த மூலிகை கிடைக்கும். ஆனால் நம்ம வாங்க மாட்டோம். அந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைந்த ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லிக்காய் அப்படின்னு சொல்கிறோம். திரிஃபலா அப்படின்னு சொல்லக்கூடிய கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், இது மூன்றும் சேர்ந்தது தான் திரிஃபலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து அப்படின்னா திரிஃபலா. இதுல முக்கியமான ஒரு மூலிகை தான் நெல்லிக்காய். நெல்லிக்காயில நிறைய வகைகள் இருக்கு. இருந்தாலும் நம்ம டெய்லி அன்றாட வாழ்க்கையில இந்த பெருநெல்லிக்காயை நம்ம பயன்படுத்துறோம். சிறுநெல்லிக்காய் இருக்கு, மலை நெல்லிக்காய் இருக்கு, கருநெல்லி இருக்கு, இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்கு. இதுல கற்ப மருந்துகளுக்கு ரொம்ப சிறந்தது அப்படின்னு பார்த்தோம்னா கருநெல்லி தான். அவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கு. கிட்டத்தட்ட நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களுமே, உச்சந்தலையிலிருந்து நம்ம உள்ளங்கால் வரைக்கும் ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களுக்குமே, கேன்சர் உள்ளிட்ட பெரு நோய்களுக்கும் நம்ம வந்து ஒரு சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னா இந்த நெல்லிக்காயை சொல்லலாம். முக்கியமாக இந்த கருநெல்லி, இந்த கற்ப மருந்தை வந்து நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நெல்லிக்காயை நம்ம அன்றாட வாழ்க்கையில் எந்தெந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், சித்த மருத்துவத்தில் எப்படி இது மருந்தாக பயன்படுது, இல்லை இதை நம்ம வீடுகள்லேயே இருந்து எளிமையாக இந்த மருந்தை ரெடி பண்ண முடியுமா அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக எளிமையாக கிடைக்கக்கூடிய எதுவுமே நம்ம என்ன பண்ணணும்னா அலட்சியம் இருக்கும். ஸோ மார்க்கெட்டில் கூட நம்ம போனோம்னா நெல்லிக்காய் வந்து எல்லா ஃப்ரூட்ஸும் நம்ம வாங்குவோம். விலை உயர்ந்த பொருட்கள், நம்ம விலை அதிகமாக இருந்தால் அதில் வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்லாம் நம்ம நினச்சிக்கிறோம். நெல்லிக்காயை பொறுத்த வரைக்கும் இல்லாத சத்துக்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். விட்டமின் சி இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம உடலில் ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பார்த்தோம்னா விட்டமின் சி ரொம்ப ரொம்ப முக்கியம். எலும்புகள், பற்களோட வளர்ச்சிக்கு, தசைகள் வலிமையாக இருப்பதற்கு, நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு, ட்ரெமர்ஸ் நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் வருது. ட்ரெமர் அப்படின்னா கை கால்களில் ஏற்படக்கூடிய மைனூட்டாக இருக்கக்கூடிய நடுக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ட்ரெமரை வந்து சரி பண்ணணும், நடுக்கத்தை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா நெல்லிக்காய் மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். நெல்லிக்காய் தினமுமே நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம், ஏதாவது ஒரு ரூபத்தில் நெல்லிக்காயை சாப்பிடும்பொழுது எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குதுன்றதும் நம்ம பார்க்கலாம்.
ஸோ இப்போ இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது, விட்டமின் இ, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நிறைய இருக்குது, கால்சியம் சத்துக்கள். அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னாவே நெல்லிக்காய் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நெல்லிக்காய் நமக்கு நிறைய பலன்கள் தருது. இப்போ காலையில் நெல்லிக்காய் வந்து சாறு குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கும். நெல்லிக்காய் சாறு நம்ம வந்து குடித்தோம்னா என்னென்ன பலன்கள் நம்ம உடலில் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில் எந்திரிச்சு எம்டி ஸ்டொமக்கில் நெல்லிக்காய் ஜூஸ் நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சர்க்கரை நோய் கட்டுக்குள் இருக்கும். சர்க்கரை நோய் இதுக்கப்புறம் எனக்கு இது வரைக்கும் எனக்கு சர்க்கரை நோய் இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுக்கப்புறமும் உங்களுக்கு நிச்சயமாக சர்க்கரை நோய் வராது. அதுக்கப்புறம் பிளட் ப்ரெஷர் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குன்னா இதை கண்ட்ரோல் செய்வதற்கு, இதை வந்து சமநிலையில் வைப்பதற்கு நமக்கு நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். 3 தோடங்களையும் சமநிலைப்படுத்துகிற ஒரு மூலிகை அப்படின்னா நிறைய மூலிகைகள் இருக்குது. அதில் வந்து பெஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா நெல்லிக்கனி தான். வாதம், பித்தம், கபம் 3 தோடங்களையும் சமநிலையில் வைக்கிறதுக்கு தான் நெல்லிக்காய் மிக சிறந்தது. ஏன்னா சங்க காலத்திலிருந்தே நம்ம பார்த்தோம்னா நெல்லிக்கனிக்கு ஒரு தனியாக நிறைய கதைகளும் வரலாற்று கதைகளும் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இளமையோடு இருக்கிறதுக்கு ஒரு அரிய மூலிகை அப்படின்னா நெல்லிக்கனி தான். அந்த வகையில் டெய்லி நெல்லிக்காய் சாறு நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எந்த நோய்களும் வராமல் ரொம்ப ஸ்டாமினா வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். இதில் ஒரு விஷயம், நான் நெல்லிக்காய் சாறு குடித்தா எனக்கு தலையில் நீர் கோத்த மாதிரி இருக்குது, சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இது கூட நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு 2-3 சிட்டிகை அளவு மிளகுத்தூள் சேர்த்து குடிக்கும்பொழுது அந்த மாதிரி கபம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு வராது. இந்த நெல்லிக்காய் சாறு குடிக்கும்போது ஒரு பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். பிளட் பியூரிஃபையர் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு ஆற்றல் இதில் இருக்குது. குடலை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கலையும் இந்த நெல்லிக்காய் சாறு நமக்கு குணமாக்கி தருது. உடல் உள்ளுறுப்புகளில் நம்ம ஆர்ட்ரிஸ்ல எல்லாம் கொழுப்பு படிஞ்சிருக்குன்னா அதை வந்து வெளியேற்றுவதற்கு ஃபேட்டி லிவர் கண்டிஷன் இருக்கலாம். நிறைய பேருக்கு ஹார்ட் பிளாக் இருக்கும். ஹார்ட்டில் வந்து அத்ரோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஹார்ட் வால்வில் வந்து நமக்கு அடைப்பு இருந்ததுன்னா அதை சரி செய்யக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லிக்காய். ஸோ இந்த நெல்லிக்காய் சாறு குடிக்கிறதுனால இவ்வளவு பலன்கள் நமக்கு கிடைக்குது. இதை தவிர்த்து நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுவோம்னா நெல்லிக்காய் ஊறுகாயாக சாப்பிடுவோம். பொதுவாக ஊறுகாய் வந்து நமக்கு சலைவேஷனை இன்க்ரீஸ் பண்ணும், டைஜஷனுக்கு உணவுக்கு நமக்கு சிறந்ததுனாலும் இதில் அதிகமான உப்பு எண்ணெய் சேர்த்து அந்த நெல்லிக்காயை வந்து பயன்படுத்தும் பொழுது அதனுடைய ஒரு ஆற்றல், மருத்துவ ஆற்றல் வந்து கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நெல்லிக்காயை நம்ம வந்து துவையலாகவோ இல்லை நம்ம சாறு மாதிரியோ இல்லை உலர்ந்த நெல்லி பொடியை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக இந்த உலர்ந்த நெல்லிக்காயை நெல்லி முள்ளி அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம். நெல்லி முள்ளியை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னா, நெல்லிக்காய் டெய்லி வாங்கி என்னால் சாறு எடுக்க முடியலன்னு சொல்கிறவங்க இந்த நெல்லிக்காய் வற்றலாக இருக்கும், அதை வாங்கிக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு இந்த நெல்லிக்காய் வற்றலை போட்டு தண்ணீர் விட்டு இரவு நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்ச பிறகு காலையில் இதை மிக்சியில் நல்லா அரைச்சி வடிகட்டி குடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம குடிக்கும்பொழுதும் நமக்கு அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குது. நெல்லிக்காய் சாறு குடிப்பதனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குதோ அது மொத்தமும் இதில் நமக்கு கிடைக்குது. நெல்லிமுள்ளி வந்து ஊற வச்சு அந்த சாறும் நம்ம குடிக்கலாம். அடுத்ததாக நெல்லிக்காய் தேனூரல். எல்லோருக்கும் பிடிச்சது இந்த நெல்லிக்காய் தேனூரல். குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சித்த மருத்துவத்தில் 64 வகை மருந்துகள் இருக்கு. அதுல முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா தேனூரல். நெல்லிக்காய் தேனூரல் சாப்பிடும்பொழுது அதிக பலன் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். இந்த தேனூரல் தினமும் ஒரு நெல்லிக்காய் தேனூரல் சாப்பிடும்பொழுது உடல்ல நிறைய பலன்கள், முக்கியமாக குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். ரத்தத்தில் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இந்த நெல்லிக்காய் தேனூரல் மிக சிறந்த ஒரு வழிமுறைன்னு சொல்லலாம். அதாவது பியூபர்ட்டி அட்டன் பண்ண பெண்களுக்கு, மெனோபாஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமான உதிரப்போக்கு இருக்குன்னா அந்த சமயத்தில் நம்ம இந்த நெல்லிக்காய் தேனூரலை பயன்படுத்தலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த சர்க்கரை நோயாளிகளை தவிர்த்துட்டு மற்றவங்க எல்லாருமே தினமும் ஒரு நெல்லிக்காய் தேனூரலை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிபி ரொம்ப அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன், அடிக்கடி ஒரு ஷார்ட் டெம்பராக நான் இருக்கேங்க, அடிக்கடி எனக்கு டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை கண்ட்ரோல் செய்கிறதுக்கும் நமக்கு நெல்லிக்காய் தேனூரல் பயன்படுது. நெல்லிக்காயை நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணி தண்ணீரை விட்டு நல்லா கழுவிட்டு இதை வந்து லேசாக நம்ம வேக வைத்து எடுத்து அதுக்கப்புறம் இதை வந்து தேனில் போட்டு ஊற வைத்து இதை பக்குவமாக செய்து ஒரு 48 நாட்கள் ஊற வைத்து எடுத்ததுக்கப்புறம் இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது இதில் இருக்கக்கூடிய ஆற்றல் தேனோடு சேர்த்து இந்த நெல்லிக்காயை சாப்பிடும்பொழுது அதிகமான நமக்கு மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு விஷயமாக இது மாறுது. அதை நம்ம தினமும் குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லோருமே இதை பயன்படுத்தலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நெல்லிக்காய் பொடி, இந்த உலர்ந்த நெல்லிக்காய் பொடியும் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இந்த நெல்லிக்காய் பொடியை மட்டும் நம்ம எதற்குங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, தலையில் நமக்கு ஹேர் ஃபால் இருக்குன்னா ஹேர் பேக்காக நம்ம பயன்படுத்தலாம். நெல்லிக்காய் பொடி, கடுக்காய் பொடி ரெண்டும் சம அளவு எடுத்து எவ்வளோ வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்து இதில் தேங்காய் பால் விட்டு அதை மிக்ஸ் பண்ணணும். பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி தலையில் அப்ளை பண்ணிக்கணும். இளநரை பிரச்சனை இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குது, அதிகமான தலைமுடி உதிர்தல், இந்த பிரச்சனை இருக்கிறவங்க நெல்லிக்காய் பொடி, கடுக்காய் பொடி ரெண்டும் சம அளவு எடுத்து தேங்காய் பால் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஹேர் பேக்காக நம்ம யூஸ் பண்ணும்போது தலைமுடி உதிர்தல் நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். அதே மாதிரி நம்ம குளியல் பொடி பயன்படுத்தும் போதும் சருமத்தில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு குளியல் பொடியாக நம்ம வந்து இதை பயன்படுத்தலாம். அதாவது இந்த நெல்லிக்காய், அதாவது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், திரிஃபலா, இது மூன்றோட சேர்த்து நம்ம வந்து கோரைக்கிழங்கு, பூலாங்கிழங்கு, நன்னாரி, வெட்டிவேர், கருஞ்சீரகம், கஸ்தூரி மஞ்சள் இந்த மூலிகை எல்லாமே சேர்த்து குளியல் பொடி மாதிரியோ ஃபேஸ் பேக் மாதிரியோ நம்ம பயன்படுத்தும் பொழுது சருமத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லலாம். இதையும் தாண்டி இந்த பொடியை, நெல்லிக்காய் பொடியை நம்ம வந்து கரிசாலை பொடியோடு சேர்த்து சாப்பிடும்பொழுது நிறைய பேருக்கு லிவர் டிசார்டர் இருக்கும், லிவர் சிர்ஹோசிஸ் இருக்குது, ஃபேட்டி லிவர் இருக்குது. இந்த கண்டிஷன் எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப சிறந்தது. முக்கியமாக இது சொல்லணும்னா இந்த நெல்லிக்காய் பொடியோட கரிசாலை பொடி சேர்த்து சாப்பிடும்பொழுது நிறைய பேர் ஆல்கஹால் ரொம்ப நாளாக கன்சியூம் பண்ணி ஒரு அடிக்ஷன் இருக்கும். இதனால் நமக்கு வந்து ஆர்கன்ஸில் பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னா அல்சர் இருக்கலாம், முக்கியமாக லிவர் டேமேஜ் இருக்கும், கிட்னி ஃபெயிலியர் இருக்கும். இந்த கண்டிஷனுக்கு இந்த நெல்லிக்காயும் கரிசாலை பொடியும் சம அளவு சேர்த்து தேன்லேயோ இல்லை நெய்யில் கலந்தோ சாப்பிடும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய புண்கள், ஏன்னா அவ்வளவு பாதிப்புக்கு உள்ளான கல்லீரலை வந்து இது ரொம்ப பாதுகாக்குதுன்னு சொல்லலாம். மற்ற சித்த மருந்துகளோடு சேர்த்து இதையும் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோம்னா கல்லீரலுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு ஹெப்படோ ப்ரொடெக்டிவ் ட்ரக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் நெல்லிக்காய் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நெல்லிக்காயும் கரிசாலையும் சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது ஒரு நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நெல்லிக்காய் பொடி எடுத்துட்டு என்ன பண்ண போறோம்னா இஞ்சி சாறு விட்டு பாவனை செய்யணும். இது வந்து எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். நெல்லிக்காய் பொடியில் இஞ்சி சாறு விட்டு கலந்து வெயிலில் மேலே வந்து ஒரு மண் பாத்திரத்தில் இதை கலந்து வச்சுட்டு மேலே ஒரு வெண்மை நிற ஒரு பருத்தி துணியில் வச்சு நல்லா கட்டிட்டு வெயிலில் வைக்கணும். இது உலர்ந்த பிறகு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அஜீரணம், வயிற்று பொறுமல் இருக்குது, இன்டைஜஷன், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், சாப்பிட்ட உடனே எனக்கு வந்து ஆஃப் அன் ஹவருக்குள்ளே மோஷன் போகிற ஹேபிட் இருக்குங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த பொடியை வந்து வெந்நீரில் கலந்து குடித்தாலே போதும். ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். மாந்தம் இருக்குது, வயிறு உபுசம் இருக்குன்னா இந்த நெல்லிக்காய் பொடியில் நம்ம வந்து இஞ்சி சாறு விட்டு பாவனை செய்து இந்த பொடியை சாப்பிடும்பொழுது அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்குது. ஸோ நெல்லிக்காயோட பலன்கள் இவ்வளவு இருக்குது, கண் முன்னாடியே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இதை தவறாமல் தினமும் நான் சொன்ன ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம சாப்பிட்டோம்னா உடலில் நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.